Bangladesh நடந்தது மாணவர் புரட்சியா, ஆட்சி மாற்றமா? மீடியாலாம் சேர்ந்து இந்த உருட்டு உருட்டுறீங்க. நாங்க என்ன எம்ஜி ஸ்குவாடா நீங்க சொல்ற எல்லாத்தையும் நம்புறதுக்கு? யோ, அங்க நடந்துட்டு இருக்கிறது ஒரு அபிஷியல் ஜனநாயக படுகொலை. பாகிஸ்தான், சைனா, அமெரிக்காலாம் ஸ்கெட்சை போட்டு தூக்கிருக்கானுங்க. நமக்கு போட்ட ஸ்கெட்ச் நம்ம பொழைச்சிட்டோம், அவங்க சிக்கிட்டாங்க. சோ Bangladeshல என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத தெல்ல தெளிவா இந்த வீடியோல பார்ப்போம். நீ யாருக்கு வேணா ஓட்டு போடுங்க, எந்த சாமி வேணா கும்பிட்டுக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள போவோம். Bangladeshல என்ன நடக்குதுன்னு சுருக்கமா பார்த்தோம்னா, இந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் உடைய பேர பிள்ளைங்களுக்கும் கோட்டா கொடுக்கணும் அப்படிங்கிற சிஸ்டம் வந்து போகஸ் தான். அதை எதிர்த்து மாணவர்கள் போராட தொடங்கியது சரி. அந்த சிஸ்டத்தை இவங்களே ரிவோக் பண்றேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட். இந்த போராட்டத்தெல்லாம் பார்த்துட்டு ஒவ்வொரு கோர்ட்டு ஒவ்வொரு மாதிரி சொல்லி ஒரு இடியாப்ப சிக்கல் வந்தது. ஆனா ஒரு பீரியட்ல கவர்மெண்ட் அதை ரிவோக் பண்ணிட்டாங்க. ஆனா இவங்க போராட்டத்தை எந்த புள்ளியிலுமே நிறுத்தாம இன்னும் மேல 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 மேலன்னு கொண்டு போய் இது ஒரு மிகப்பெரிய கலவரமாவே ஆக்கிட்டாங்க. சோ இந்த போராட்டத்தை யார் இந்த அளவுக்கு தூண்டி டிரைவ் பண்ணாங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அது யாருனால் ஜமாத்தி இஸ்லாமி அப்படிங்கிற Bangladeshஐ சேர்ந்த ஒரு அடிப்படைவாத கட்சி. அவங்க வந்துட்டு பாகிஸ்தானை விட்டு நம்ம பிரிஞ்சதே தப்பு அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்தே பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஒரு மனநிலையில இருக்கிற ஒரு கட்சி அவங்க. சோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே Bangladeshல ஏற்கனவே இருக்கிற மேஜர் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு இல்லையா, தாக்கா, சித்தகாங்கு, ஜஹாங்கீர், சைலட்டு, ராஜ்ஷாஹி, இந்த அஞ்சு யூனிவர்சிட்டிஸ்ல படி நடக்கிற யூனிவர்சிட்டி எலெக்ஷன்ஸ் இருக்கும் பாருங்க. அந்த எலெக்ஷன்ஸ்லயே இந்த ஜமாத்தி இஸ்லாமி இவங்களுடைய ஸ்டூடெண்ட் விங் ஒன்னு இருக்குது. அந்த ஸ்டூடெண்ட் விங்குடைய சப்போர்ட் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இந்த எலெக்ஷன்ஸ்லயே ஜெயிக்கிறாங்க. அந்த அளவிற்கு இவங்க கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே இதுக்காக பயங்கரமா எஃபர்ட் போட்டு இவங்களுடைய ஸ்டூடெண்ட் விங்ல இருந்து இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை அந்த யூனிவர்சிட்டிஸ்ல படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில இன்ஃபியூஸ் பண்ணி இந்த போராட்டத்திற்கு இவங்க பயங்கரமா கிரவுண்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. இதை நான் சொல்லல, இந்தியா டுடே ரிப்போர்ட் சொல்லுது. அந்த கட்சிகளுடைய அரசியல் சித்தாந்தங்களை பார்த்தோம்னா, ஆவாமி லீக் ஹசீனா அவர்களுடைய கட்சி, ஆவாமி ஆம் ஆத்மி கேட்க ஒரே மாதிரி இருக்கா? ஆமா, காமன் மேன், பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த மாதிரி ஒரு காமன் மேனுக்கான ஒரு பார்ட்டி. ரொம்ப மதவாத சிந்தனைகள் எதுவும் கொஞ்சோண்டு உண்டு, பட் பெருசா கிடையாது. ஆனா எப்படியாவது நாட்டை தொழில்துறை மூலமாக வளர்ச்சி அடைய வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய ஒரு சிந்தனை உள்ள ஒரு கட்சி தான் வந்து ஷேக் ஹசீனா அவர்களுடைய கட்சி. இந்த ஜமாத்தி இஸ்லாமி பார்த்தோம், பாகிஸ்தானோட ஏற்கனவே தொடர்புல இருக்க கட்சின்ட்டு. இன்னொரு கட்சி Bangladeshi நேஷனலிஸ்ட் பார்ட்டின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து முழுக்க முழுக்க மதவாதம், சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி. இப்படிதான் அங்க இருக்கக்கூடிய நிலைப்பாடு. சோ இங்க என்ன நடந்திருக்குதுனால், அங்குள்ள மிதவாதிகள் மதவாதிகளிடம் தோற்று போகிறார்கள். உச்சகட்டமா தோத்துருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா, இவங்க ஷேக் ஹசீனாவுடைய கட்சியுடைய ஆபீஸ் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி தீக்கிரையாக்கிட்டாங்க. அந்த கட்சி பிரமுகர்களுடைய எல்லா சொத்துக்கள், அந்த கட்சி பிரமுகர்கள் பல பேரு, அவங்க குடும்பத்தினர், குடும்பத்தில் இருக்க பெண்கள், குழந்தைகள்னு ஈவு இறக்கம் இல்லாம அடிச்சு கொண்டிருக்காங்க. இதுல உச்சகட்டமான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இந்த ஷேக் ஹசீனாவுடைய அப்பா முஜிபுர் ரஹ்மான் அவருடைய பயோபிக் படத்தில் நடித்த அந்த ஆக்டர் ஷாண்டோ கான், அவருடைய அப்பா ப்ரொடியூசர் சலீம் கான் பயோபிக் நடிச்சதுக்காக அடிச்சே கொண்டிருக்கானுங்க. தாலிபானை விட கொடூரமான ஒரு தீவிரவாத கேங்கா இருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு டவுட்டா இருக்குது. ஏன்னா பயோபிக் எடுக்கிறது ஒரு குத்தமா? நம்ம ஊர்ல இங்க வாரத்துக்கு ஒரு தடவை புரட்சி பண்ணிட்டு பாசிசம் பாயாசம் இங்க வந்து கதை விட்டுருக்காங்க சினிமா இயக்குநர்கள்லாம். ஆனா அங்க கண்ணு முன்னாடி ரெண்டு பேரும் அடிச்சே கொண்டிருக்கானுங்க. இங்க ஒரு ட்வீட் கூட வராது. இதான் இவங்களுடைய புரட்சி.
சோ அங்க பயோபிக் எடுத்தவங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுடைய நிலைமை, கிறிஸ்தவர்களுடைய நிலைமை, புத்தர்களுடைய மற்ற சிறுபான்மையின மக்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத உங்களுடைய கற்பனைக்கு நான் விட்டுறேன். சமீபத்தில் நடந்து முடிந்த Bangladesh தேர்தலை கொஞ்சம் கவனிச்சோம்னாலே அமெரிக்காவோட இன்வால்மெண்ட் என்ன அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அங்குள்ள பிரதான எதிர்கட்சி Bangladeshi நேஷனலிஸ்ட் பார்ட்டி இந்த தேர்தலே வேணாம்னு புறக்கணிக்கிறாங்க. எப்படி நம்ம அதிமுக இடைத்தேர்தலில் கண்டிப்பா தோத்துருவோம், இவங்க டென்ட்டை போட்டு எப்படியோ ஜெயிச்சிருவாங்கன்னு இவங்க தெரிஞ்சு புறக்கணிச்சாங்கல்ல, அதே மாதிரி அங்க இந்த பிஎம் எலெக்ஷனே புறக்கணிக்கிறாங்க. காரணம் என்னன்னா அவ்வளோ லஞ்சம், அவ்வளோ ஊழல், எல்லா தலைவர்களும் உள்ள உட்கார்ந்து இருக்காங்க, எவிடன்ஸோட சிக்கிறதால உள்ள உட்கார்ந்து இருக்காங்க. ஸோ அதனால தெளிவா தெரியுது நம்ம தோத்து போயிடுவோம்னு, அதனால அவங்க இந்த எலெக்ஷனே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிக்கிறாங்க. அல்லது இந்த மாதிரி ஒரு ப்ராட்டஸ்ட் ஃபியூச்சர்ல உருவாகணும், இப்படி டெமோக்ரஸி மேல ஒரு அவநம்பிக்கையை உருவாகணும்னு முன்கூட்டியே திட்டம் போட்டு அவங்க புறக்கணிச்சாங்களா அப்படிங்கிறது இன்னொரு ஒரு டைமென்ஷன். சோ இதுல யூஎஸ் வந்து இந்த ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுகுதுமாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அக்கறையா ஒரு கமெண்ட் விட்டாங்க. என்னது, இங்க எலெக்ஷன்லாம் ரொம்ப டெமோக்ராட்டிக்கா நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் விட்டாங்க. அது வந்து இந்த மொமெண்டம் இன்னும் அதிகமாயிடுச்சு போராட்டத்துல. ஏப்பா ட்ரம்ப் தோத்த போது ஏதோ பச்சை புள்ள மாதிரி உள்ள ஒயிட் ஹவுஸ்ல உட்காந்து அழுதுன்னு இருந்தாரு, பைடன் ஆளுங்கெல்லாம் போய் குண்டு கட்டா தூக்கிட்டு போய் வெளியே போட்டாங்க. இந்த லட்சணத்துல இருக்கு அமெரிக்காவோட டெமோக்ரஸி. ஆனா இவங்க போற போக்குல எல்லா நாட்டிலையும் போய் இப்படி எங்கெல்லாம் போராட்டம் நடக்குதோ அங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் இப்படி பத்த வைப்பாங்க. இவங்க உள்ளார நடக்கிற போராட்டத்துல இரும்பு கரம் கொண்டு அடக்குவானுங்க. ஆனா வெளியில இருக்கிற போராட்டத்துல இன்னும் எப்படி ஊதி பெருசாக்கி அதன் மூலம் எப்படி ஆதாயம் தேடுறது இப்படின்னு யோசிப்பாங்க. இதே இவங்களுக்கு பொழப்பு. இதுல இன்னொரு கனெக்ஷன் எங்க யூஎஸ் வருதுன்னா, பைடன் கட்சியுடைய ஒபாமா அவர்கிட்ட அவார்டு வாங்கியவர் தான் இப்ப Bangladesh புதிய பொம்மை பிரதமர், மன்மோகன் சிங் இல்லைங்க, முகமது யூனுஸ் இப்ப புதுசா வந்திருக்காரு இல்லையா பிரதமர், பொம்மை பிரதமர். அவர் யாருன்னா ஏற்கனவே அமெரிக்கால வந்து அவார்டு வாங்கியிருக்காரு. சோ இது எல்லாத்தையுமே கூட்டி கழிச்சு பார்க்கும்போது டெஃபினட்டா ஏதோ ஒரு அமெரிக்காவுடைய ஒரு இன்வால்மெண்ட் இந்த ஜனநாயக படுகொலையில இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சைனா எங்கேருந்து வராங்க அப்படின்னா, இந்த ஜமாத்தி இஸ்லாமி சொன்னோம் இல்லையா, இத்தனை ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்றானுங்க, ரெண்டு வருஷமா மூளை செலவு பண்ணி இந்த போராட்டத்துக்கு வந்து விதை போட்டிருக்கானுங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. அந்த ஜமாத்தி இஸ்லாமிக்கு வந்த ஃபண்டிங் முழுக்க முழுக்க பெரிய பங்கு சைனால இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய செய்தி சொல்லுது. சோ மேலும் நம்மளை சுத்தி ஏற்கனவே இந்தியாவை எப்படி எல்லா பக்கமும் அடிக்கிறதுன்னு சைனா பார்த்துட்டு இருக்கான். அப்ப இது ஆப்வியஸா தெரியுது இதுல சைனாவோட இன்வால்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. சோ சைனா, யுஎஸ்ஏ, முக்கியமா பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ, இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த Bangladesh நல்லா இருந்த ஒரு ஒரு சுமாரா இருந்த ஒரு ஜனநாயக நாட்டை எப்படி அடிச்சு துவம்சம் பண்ணி நாசம் பண்ணிருக்காங்க அப்படின்னு அவங்களுடைய Sketch அவங்களால புரிஞ்சுக்க. மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த விவசாய சட்டங்கள் வந்து இந்தியாவில், அதுல என்ன நிறை குறைகள் இருக்குன்னு அதுக்குள்ள போக விரும்பல. ஆனா அந்த சட்டத்தை எதிர்த்து ஒரு சாமானியன், அது விவசாயியோ ஐடி இன்ஜினியரோ டீச்சரோ டாக்டரோ, எவ்வளவு காலங்க தன்னுடைய தொழிலை விட்டு வந்து போராட முடியும்? எனக்கு புரியல. சில வாரங்கள், ஒரு மூணு மாசம், ஆறு மாசம், ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம் போராட முடியுமா? அப்ப அவ்வளவு நாள் போராடுறது, அதுவும் தமிழ்நாடு மாதிரி வெப்பநிலை கிடையாதுங்க, வெறும் மழை வெயில்னு கிடையாதுங்க, குளிரும், வின்டர்னா பல்ல கொட்டும். ஸோ அப்ப அதுக்கு மத்தியில டென்ட்டை போட்டு ஹீட்டர் வச்சுட்டு போராடிட்டு இருக்காங்க. பஞ்சாப்ல இருந்து டிராக்டர் ஓட்டுன்னு வந்து டெல்லியில உட்காந்து போராடுறாங்க. அப்ப இவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்துவதற்கு யாரு பணம் கொடுக்குறாங்க?
பஞ்சாப்ல ஒரு பகுதியை காலிஸ்தான் அப்படின்னு பிரிச்சு கேட்டு போராடிட்டு இருக்கிற, இங்க தமிழ்நாடு தனியா வேணும்னு சில குரூப் இருக்காங்க, தனி நாகாலாந்து அங்கங்க இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி காலிஸ்தான் ஒரு தனி குரூப் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க தான் ஃபண்டிங் பண்றாங்க இந்த போராட்டத்திற்கு அப்படின்னு அப்பயே ஒரு விமர்சனம் வந்தது. அந்த விமர்சனம் உண்மையோ அப்படின்னு நமக்கு யோசிக்க தோணுது. உங்க கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த காலிஸ்தானி அமைப்பை தான் ஜஸ்டின் ட்ரூடோ கனடால இருந்து சப்போர்ட் பண்ணுவாரு அவருடைய ஓட் பேங்கிற்காக. ஓகேவா? சோ அப்ப இவ்வளவு பெரிய ஒரு போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது, அதுக்கான மைலேஜும் அதிகமாயிட்டே இருக்குது. நல்ல வேளை சட்டத்தை வந்து இங்க ரிவோக் பண்ணதால அந்த போராட்டம் வந்து ஆஃப் ஆகுது. அதை மீறி இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட திரும்பி அந்த போராட்டம் வெடிக்கிற மாதிரி இருந்தது. ஆனா நல்ல வேளை அந்த போராட்டம் நடக்கல. இன்னொன்னு, இங்கேயும் எப்படி அங்க எலெக்ஷன்ல வந்து நம்பிக்கை இல்லை நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட்டை கிரியேட் பண்ணாங்களோ அந்த மாதிரி இங்கேயும் இரண்டு தடவை மோடி ஜெயிக்கவுமே இங்க இருக்கிற electronic voting machine E V M tampering E V M டேம்பரிங்னு சொல்லிட்டு திருப்பி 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 அதை இங்க செய்தியா பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேளை மத்தியில வந்து இப்ப கூட்டணி ஆட்சி அமைஞ்சுது. ஒருவேளை அவங்க அந்த சட்டத்தையும் ரிவோக் பண்ணாம விவசாயிகள் சட்டம் அந்த போராட்டம் பெருசா வெடிச்சிருந்தாலோ, அல்லது இவங்க மத்தியில வந்து திரும்பி இவங்க கூட்டணி ஆட்சி அமையாம இவங்க ஃபுல் மெஜாரிட்டியில ஜெயிச்சிருந்தாலோ, டெஃபினட்டா இவ்வளவு பெரிய ஒரு Sketch வந்து நம்ம ஊர்லயும் நடந்திருக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. நம்முடைய நல்லூர் நம்ம பிழைச்சு நிக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Bangladesh இது நாள் வரை நமக்கு நேச நாடாக இருந்தாலும் இனி எதிரி நாடாக மாறுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. பாகிஸ்தான் மாதிரி இவங்களும் குடைச்சல் கொடுப்பாங்கன்னு கவலையா இருக்கு. நடக்காம இருந்தா சந்தோஷம். எதற்கு இந்த பதிவை நம்ம பண்றோம் அப்படின்னால், ப்ராட்டஸ்ட் போராட்டங்கள் எவ்வளவு முக்கியம் ஜனநாயகத்துல. ஏன்னா அதிகாரத்துல உள்ளவங்களுக்கு எளிய மக்களுடைய குரலை கொண்டு போய் சேர்க்கும் வலிமை அதற்கு இருக்கு. அதே டயத்துல போராட்டங்களில் குறிப்பா ஸ்டூடெண்ட்ஸ் ப்ராட்டஸ்ட்ல பெரிய ரிஸ்க் இருக்கு. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப எமோஷனலா இருக்கிறதால அவங்கள எளிமையா மேனிபுலேட் பண்ண முடியும், ரைட்டா? அப்படி எமோஷனலா மேனிபுலேட் பண்ணி இந்த தேச விரோத சக்திகள், அந்நிய சக்திகள் எல்லாம் கை கோர்க்கிறாங்க அப்படின்னால் அந்த நாட்டையே எப்படி அழிக்க முடியும் அப்படிங்கிறத நம்மளால Bangladeshல பார்க்க முடியுது. நம்ம மகான் ஒருத்தர் சொன்னார் இல்லையா, எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் போராட்டம் போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா நாடே சுடுகாடு ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான கிளாசிக்கல் எக்ஸாம்பிள் தான் இன்னைக்கு வந்து Bangladeshல நடந்திருக்குது. சோ மாணவர்கள் இதை பற்றி கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி நான் பண்றேன். மற்றபடி சாதி மதம் இதையெல்லாம் அடிப்படையா வச்சுக்கிட்டு இவங்க எல்லாருமே நல்லவங்க, இவங்க எல்லாருமே மோசமானவங்க, இப்படிலாம் யாரும் யாரையும் பொதுமைப்படுத்தக்கூடாது. நம்ம எப்பயுமே நமக்கு உண்டான நிதானத்தோட என்ன நடக்குது நம்மளை சுத்தி அப்படிங்கிற விழிப்புணர்வோட நாம் வாழ வேண்டியது ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய கடமை. மீண்டும் ஒரு பயனுள்ள காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழகம், வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த்.